அண்ணே இந்தாங்க 5 ரூபா, 5 ரூபாய்க்கு நடிங்க. 5 ரூபாய்க்கு தானே நடிக்க சொன்னேன். வணக்கம் வாக்காள பெருமக்களே. So this video is full of
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
நம்ம சின்ன வயசுல விழுந்து விழுந்து வீட்டில் அடி வாங்கி திட்டு வாங்கி நம்ம பார்த்துருப்போம் டிவியில் WWE. அதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அண்டர்டேக்கருக்கு 7 உயிர் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. WWE is a scripted show அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கான ப்ரூஃபை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். WWE எங்கெல்லாம் ஃபன்னியாக ஃபெயில் ஆச்சு, எங்கெல்லாம் அப்பட்டமாக டே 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 இதெல்லாம் எப்படா நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே பார்த்து காரி துப்பிக்கிற மாதிரி சில சீன்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு ரியாக்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம பட்டிஸ்டா அண்ணா நடிச்சதை பார்த்தோம் இல்லையா? நம்ம வந்து ஹார்ட் பிரேக் கிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல ஒரு நீங்காத இடம் கொடுத்து வச்சிருக்கோம். ஷான் மைக்கேல்ஸ் எவ்வளோ பெரிய ரெஸ்லர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சின்ன வயசுல ஃபயர்லாம் ஒரு அவரை மாதிரியே பேண்ட்ல ஜிகு ஜிகுன்னு பேண்ட் போட்டுக்கிட்டு இப்படியே போய் நிற்பேன் வாசல்ல. அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவர் செய்யும் காரியத்தை பாருங்களேன்.
To the mat. I don't think that Michaels has the strength or the body weight to hold
டே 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 அளவா நடிங்கடா, யாராவது தள்ளி விட்டா நம்ம நேரம் போய் பொத்தக்கட்டின்னு விழுவோம். இவர் என்னடான்னா கைத்தை தாண்டி போய் உருண்டு காத்துலயே கபடி விளாண்டுக்கிட்டு இருக்காரு. இதோடு நின்று விடவில்லை ஹார்ட் பிரேக் கிட் அண்ணாவின் சேட்டைகள். அடுத்து என்ன பண்றான்னு பாருங்க.
Hulk Hogan on the mat. I think Shawn is going to have to use some kind of different tactic. Well, yeah, it almost seems to me that... Oh! Hogan again. Oh, look out! And the shoulder
போதும்டா.
block. Hogan with a punt. Another punt.
லைட்டா எத்தனை எவ்வளோ தூரம் பறப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இதை வந்து ஸ்லோ மோஷன் பண்ணி ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஹல்க் ஹாகனோட கால் வந்து எங்கே படுது அப்படின்றத மட்டும் பாருங்க. அந்த ஃபோர்ஸுக்கு இவ்வளவு பறத்தல் தேவைதானா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். பறந்து போகின்றேன் இல்லாமல்.
And Michaels, hey, look at the impact, the velocity, the
ரைட்ரா,
That's the beginning.
எவ்வளவு முட்டாளாக்கி இருக்கானுங்க நம்மளை. சுத்தி இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கும் போது எவ்வளவு தைரியமா இந்த மாதிரி ஒரு ஆக்டை புல் அவுட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அங்க இருக்கிறவனுங்கெல்லாம் எந்த அளவுக்கு மழுமட்டியா இருந்திருப்பானுங்க, நம்மளையும் சேர்த்தான். ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். WWEல எதெல்லாம் எப்படிலாம் வந்து ஸ்கிரிப்டட் பண்றாங்க, அதையும் இவை அப்பட்டமாக தெரிகிற மாதிரி பண்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்போ WWE சண்டை போடும்போது எல்லாருக்கும் ரத்தம்லாம் வருதேப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அது உண்மையாகவே சண்டை போடுறதுனால வர்ற ரத்தம் கிடையாது, அதுவுமே ஸ்கிரிப்டட் தான், அதுக்குமே ஒரு ட்ரிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் பார்த்தேன். அது உங்களுக்காக சேவ் பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் காட்டுறேன். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு உண்மையா பொய்யா அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் அதை பார்த்தா நம்புற மாதிரி தான் இருக்குது. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க.
மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
In order to bleed during a match, wrestlers will use a razor blade that's either given to them by the referee or has been hidden somewhere in their ring gear. The camera will typically cut away from the wrestler following the spot that's meant to make them bleed. This is something the agent of the match should be
So என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, WWEல blood வருது இல்லையா, மோஸ்ட்லி தலையில தான் blood வரும். வாயிலே குத்தினாலும் வாயிலெல்லாம் ரத்தம் வராது. நம்ம லைட்டாக அப்படி தட்டினாலே பல்லு தட்டி வாயெல்லாம் ரத்தமாக வந்து கேஸ் ஆயிடுது. சரி, ஆனால் தலையில் blood வருது இல்லையா, அது எப்படி அப்படின்னா, அம்பையர் வந்து அந்த நேரத்தில் சின்னதாக ஒரு பிளேடு வந்து அந்த பிளேயர் கையில் கொடுப்பாங்க. அவங்க லைட்டாக மேலாப்பில் ஒரு கீறல் போட்டுக்குவாங்க, அதுக்குண்டான ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியாது. WWE பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்கள கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், இது உண்மையா இல்லை உருட்டா அப்படின்னு. ஸோ பாருங்க,
able to communicate to the truck, so that they know not to shoot the wrestler cutting themselves.
குட்டாங்கல் மூஞ்சில கோடு போட்டுக்கிறாரு, ஹல்காகனும் மூஞ்சில கோடு போட்டுக்கிறாரு.
However, the handover of the blade and the act of blading itself
so நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, சேர் எடுத்து அடித்தா இப்படி மண்டை பொழந்துக்கிட்டு தான் ரத்தம் வரும். இங்கே மட்டும் கோடு விழுந்து ரத்தம் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எல்லாருக்குமே சொல்லி வச்ச மாதிரி இப்படி மூஞ்சில் இப்படி வலிகிற மாதிரி தான் பிளட் வரும். பார்த்துருக்கீங்களா? WWEல தெரிச்சு ரத்த காடெல்லாம் ஆகாது. ஸோ இது வந்து ஒரு ஸ்கிரிப்டடாக தான் இருக்கும் அப்படின்றது என்னோட தாட்.
has been picked up by cameras on plenty of occasions.
ஹல்காகன் அவருக்கு அவரே Blade போட்டுக்கிறாரு பாருங்க.
He freed himself from that chair. Hangman is win and. Man, oh man, I don't know that these two will ever be the same again.
நாட்டுக்காக ரத்தம் சிந்தின எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க. ஆனால் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ரத்தம் சிந்தின இவங்களுக்காக என் சேனலுக்கு ஒரு லைக் போடலாமே ஃப்ரெண்ட்ஸ்.
நக்கு.
இப்போ அடுத்ததாக நம்ம அடுக்கடுக்கான அப்பட்டங்கள் பார்க்க போகிறோம் WWEல நடந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இப்போ வந்து நம்ம Y2J Chris ஜெரிகோக்கும் JBLக்கும் ஒரு மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத பாருங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னடா எல்லா WWE வீடியோவுமே வந்து ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. காப்பி ரேட் கொடுத்துரும். விடிய விடிய உட்காந்து வீடியோ எடுத்து எல்லா காசையும் அவன் வாங்கிட்டு போயிடும். அதனால தான் கொஞ்சம் லோ குவாலிட்டியாக போட்டிருக்கேன். அதனால மன்னிச்சு. Okay,
During a spot in the match, Jericho was about to go for his trademark running bulldog when he somehow missed JBL's head.
Jericho again trying to quicken the pace. The tenacious Chris Jericho.
அதாவது ஆக்சுவலாக என்னன்னா, ஜெரிகோ வந்து ரோப்பில் மோதி இப்படி ஜேபிஎலோட தலையை பிடிச்சி வந்து ஊன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் போல். ஆனால் அதில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வேர்வையினாலோ என்னன்னு தெரியல, தலை மிஸ் ஆயிருச்சு. ஆனால் ஜேபிஎல் அண்ணா வந்து எவ்வளோ உண்மையாக ஸ்கிரிப்ட் இருந்திருக்காரு அப்படின்னா, கிறிஸ் ஜெரிகோ வந்து தலையை பிடிச்சி உட்காராம அவரே வந்து முட்டிக்கிட்டு அப்படின்னு படுத்துக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சின்ன வயசுலலாம் WWE பார்க்கும்போது என்னது இது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தா என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் யார் வரான்னு பார்ப்போம். அடுத்ததாக ஒரு NXT match நடக்குது. அந்த பிளேயர்லாம் எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் அதில் ஒரு மிஸ் ஆயிருக்கு. இதுலேயும் ஒரு ஃபினிஷர் மூவ் மிஸ் எப்படின்றத மட்டும் பாருங்க.
As Black went for his trademark finisher, the Black Mass, and it completely missed.
நடக்கும்.
Aleister Black. And oh! Black Mass! Cover!
But
இவ்வளவு கேப் என்ன இவ்வளவு கேப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவன் மண்டை இங்க இருக்கு, அவன் கால் இங்க வந்துகிட்டு இருக்கு. சரி மிஸ் பண்ணிட்டான்னா அந்த நேரத்துல ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணி இந்த காலில் மிஸ் ஆனா உடனே அப்படி குனிஞ்சு அடுத்த காலில் போடுறவன் அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், கொடுத்த பேட்டாக்கு மட்டும் தான் நடிப்பேன்ற மாதிரி காலை அப்படியே ஒரு தூக்கி சுத்தின உடனே அவர் இப்படி பறந்து போய் விழுகணுன்றதுதான் ஸ்கிரிப்ட். அதை அமுல்படுத்திட்டாங்க. என்னடா அது?
As Black went for his trademark finisher, the Black Mass, and it completely missed.
சரி NXT match தானேப்பா, சின்ன பசங்க தானே, இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் திணறுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் இங்கே ரெண்டு பெரிய மனுஷங்க நம்மெல்லாம் இதயத்தில் கோயில் கட்டி கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். அண்டர்டேக்கர் ஜான்சினான்னு ரெண்டு பெரிய மனுஷங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் பாருங்க.
However, one of the more infamous moments in the short match came early on when the
மூஞ்சி அதில் படவே இல்லை, அதில் அண்டை கொடுத்து இப்படி வச்சுட்டு வந்துட்டாப்புல. இதுக்கப்புறம் தான் ஸ்பெஷல் விஷயமே இருக்கு.
Undertaker went for a big boot and it clearly missed Cena by quite
இங்கே பாருங்க, ஒரு பிக் பூட் போடுறாப்புலையா, உடனே ஜான்சினா படுத்துருவாப்புல.
a substantial distance.
இதுக்கப்புறம் தான் இன்னொரு ஸ்மாக்கும் போடுவாப்புல அண்டர்டேக்கர். இந்த மேட்ச்ல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. மூஞ்சி எங்க இருக்கு, கால் எங்க இருக்கு, ஆனா கனெக்டட் ஸ்மாக் விழுந்துருச்சு, ஷார்ட் விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி நம்மளை நம்ப வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா சவுண்ட் சிஸ்டம் இருக்கு, சவுண்ட் சிஸ்டம் இருக்கு அப்படின்றதும் நான் ஒரு இதில் படித்தேன் நெட்ல பார்க்கும்போது. என்ன அப்படின்னா ஒரு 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 பிளேயர், ஒரு ரெஸ்லர் வந்து இன்னொரு ரெஸ்லரை அடிக்கும் போது இவனுக்கு கீழே இருந்து அந்த பஞ்ச் பண்றது, ஸ்மாக் விழுகிறதெல்லாம் வந்து இவனுங்களே கொஞ்சம் சவுண்டை பூஸ்ட் பண்ணுவானுங்களாம். அந்த அவன் என்னென்ன பண்றான் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கிளியர்லி அதை பார்க்கும்போதே தெரியுது ஜான்சினா மூஞ்சியில் எத்து விழுகவில்லை, ஆனால் ஜான்சினா படுத்து விட்டார். ஜான்சினாவோட நடிப்பை பத்தி சொல்லி ஆகணும் தெரியணும் நம்மளுக்கு, என்ன மாதிரி ஒரு கலைஞன் அவரு. பாவிடே, கையில கூட படலையடா.
Meaning Kane just awkwardly fell off Punk's shoulders to the mat whilst making a bizarre grunting noise.
300-pound GTS. Yes, we will.
அடப்பாவிடே, கெயினை தூக்குறேன்னு சொல்லிட்டு வெயிட் தாங்க முடியாம அவன் விழுந்துட்டு, விழுந்த உடனே காலை தூக்கிட்டு ஸ்மாக்குன்னு நம்மளே நம்ப வச்சிருக்காரு அதை. ஆனால் இந்த மேட்ச் என்ட்ரன்ஸுக்கெல்லாம் நான் சில்லறையை விட்டு இருந்தேன். சிஎம் பங்க் அந்த மாஸ்கை போட்டு வரும்போது முதல்ல துண்டை போட்டுக்கிட்டே நடந்து வருவான், மூஞ்சியை ரிவீல் பண்ணாமல். அப்புறமேல துண்டு எடுக்கும்போது மாஸ்க் போட்டிருப்பார் ரேமிஸ்ட்ரி மாதிரி. சிலிர்த்து போய் உட்காந்து பார்த்த மேட்ச் இதெல்லாம். ஆனால் என்னடான்னா இந்த மேட்ச்லேயே ஒரு கோமாளித்தனம் பண்ணி வச்சிருக்கானுங்க. எவ்வளோ பேர் தாண்டா நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்க இந்த வாழ்க்கையில. அடுத்த மேட்ச் வந்து ஜெஃப் ஹார்டிக்கும் நம்ம இந்தியாவிலேருந்து போன ஜிந்தர் மஹாலுக்கும் நடக்குது. இந்தியாவிலேருந்து போன எவனாச்சும் நல்லா விளாட்றீங்களாடா? கிரேட் காலின்னு ஒருத்தனை அனுப்பி வச்சாங்க, ரொம்ப ஹைப் ஏற்றி. அவன் பார்க்கறதுக்கு தான் 7 அடி இருப்பான், இருக்கிற அப்ராணி சப்ராணியெல்லாம் அவனை அடிச்சு பழகி அவனை அனுப்பி விட்டாங்க. சரி, இப்போ இந்த மேட்ச்ல பார்த்தீங்க அப்படின்னா ஜிந்தர் மஹாலுக்கு ஜெஃப் ஹார்டி ஒரு ஸ்மாக் போடுறாரு. அது எந்த லட்சணத்துல இருக்கு, ஆனா ஜிந்தர் மஹால் என்ன பண்றாரு அப்படின்றத பாருங்க.
Sadly, the move didn't connect and Hardy landed about 2 feet away from Jinder. It was made even worse by the fact that Jinder decided to take the bump and sell the move despite the move clearly not connecting.
ஆளே இல்லாம தனியா விழுந்துகிட்டு இருக்கான் பாரு.
Jeff Hardy connected at all. Maybe it was a
அவன் எந்திரிச்சு போயிட்டான்டா.
ஆனால் அவனோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தியாக்காரன் இந்தியாக்காரன் தான். நீ ஸ்மாக் போடும்போது நான் எந்திரிச்சிருக்கலாம், ஆனால் அந்த ஸ்மாக்கை நான் வாங்காமல் இருக்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஜெஃப் ஹார்டி விழுந்தவுடனே அவரும் படுத்தாரு பாரு. ஒரு இந்தியனாக பெருமை கொள்கிறேன். ஜான்சினா மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்கும் போலயே. அடுத்த வீடியோவும் ஜான்சினாவை பற்றின ஒரு வீடியோ தான். நம்ம எல்லாருமே ஜான்சினாவோட ஃபேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலுமே ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஏன்னா அவர் மொத்தமே போடுறதே நாலே நாலு ஷாட்டு தான். ஸோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு புது மூவோட ஜான்சினா வந்தார். என்ன அப்படின்னா, ஓடி போய் செகண்ட் ரோப்பில் தாவி பின்னாடி இருந்து ஸ்டன்னர் போடுறது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டன்னர் இப்போ ஒரு ஆளுக்கு மிஸ் ஆகுது. அதான் நம்ம பார்க்க போகிறோம்.
Uh-oh. Oh, Cena. Whoa. Stunner.
ஓ, சிசாரோவா? சிசாரோ கூட நடக்கிற மேட்ச்சில் ரோப்பில் தாவி மண்டையவே விட்டுட்டாப்புல.
Cena completely missed the move and failed to make any contact with Cesaro.
ஆனால் Cesaro கொடுத்த பாத்திரத்திற்கு உண்மையாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற ஜான்சீனா ஃபேன்ஸ், வெறித்தனமான ஜான்சீனா ஃபேன் யாராச்சும் இருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணி.
Death.
இந்த மாதிரி என்கிட்ட இன்னும் நிறைய வீடியோ இருக்குது. ஜான்சீனா வந்து படுத்திருக்கவன் மூஞ்சில குத்தாம ஸ்டேஜில் குத்திட்டு சீன் போடுறது, ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வயிற்றுல ஏற்றாம காற்றுல ஏற்றிட்டு கழுத்தையே பிடிக்காம ஸ்டன்னர் போடுறது, சும்மாவே யாருமே இல்லாமல் ஆர்கேவை போடுறது, ஆனால் அந்த ஆர்கேவுக்கு இன்னொருத்தன் ரியாக்ட் பண்ணுறது, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இன்னும் என்கிட்ட ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் போடுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச WWE super star, உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்லர் யார் அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி எனக்கும் ஒரு சில வீடியோக்கள் தெரியும் ப்ரோ, ஆனால் அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் பார்க்குறதுக்கு செம்ம ஃபன்னாக இருக்கும், அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோட லிங்க் இருந்தால் என்னோட கமெண்ட்ல போடுங்க. இல்லைனா என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இதே நேமில் இருக்குது, லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். என்னோட இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து அந்த வீடியோவை சென்ட் பண்ணீங்கன்னா அதை பார்த்துட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து அதை பார்த்து ஃபன் பண்ணலாம். மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஆர்கேஓ போட்டுருவேன்.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா? அப்புறம் என்ன கொடுக்குது?